ஹாய் பிரண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? தப்பாக யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. பண்ணுறதா இருந்தாக்கா தள்ளிவிட்டு போயிடுங்க. ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா? சொல்றா
டேய்
ஓரங்க கூசா. நலமாங்க, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
டேய் ஓரமா வாடா. அம்மா ஓரமா ஆஹா ஓரமா
அப்படி போலாம் போனி.
நீ இந்தியாவில் பிரச்சனை இருக்காது, நான் வச்சுக்கிறேன்.
நான் முதலே சொல்லிட்டேன், ஏன் தூங்க போகணும்.
சரி போ, லைட் போடு.
படம் பார்க்கணும், அப்படியே லைவ் பார்க்கணும்.
Good night, good night. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய்.
ஏன் உள்ள போடுறாங்க?
ஏய் நர்ரி போலா.
ஹாய், ஓகே சொல்லியிருக்கீங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம். ஹாய் சிஸ்டர். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அது அவ்வளோ பெருசோட இருக்கும்.
இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரில. லைவ் சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்ல உள்ளங்களுக்கும் இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? தயவு செய்து தப்பா யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. அக்கா நீயா நானா ஷேர் வந்தீங்களா? புரியலையே. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
குடிச்சிட்டான்டா.
எது? நான் வரலம்மா, நான் எங்கேயும் வரல. ஹாய் ஹாய்,
வெளியூர் கீயூர் பசங்களாம் போவாது இதுக்கப்புறம்.
நான் எங்கேயும் போகல.
போகிறான்னு வந்துக்குது இப்பயே. ம்.
நான் சொல்ல வரைக்கும் சொல்லுவேன். இதுக்கப்புறம் மாமா ஒன்றும் போவாதீங்க, எங்கன்னா வர சொன்னாங்கன்னு
என்ன?
லீவ் பண்ண.
திருப்பூர் திருப்பூர் போகணும்.
ஹாய் ஹாய், என்ன சாப்பிட்டீங்க எல்லாம்? Good night. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி சாப்பிட்டேன். அப்படியா, சரி சரி. நைட்ல பிரியாணி சாப்பிடுவீங்களா?
லைட் ஆஃப் பண்ணுறேன்.
லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏ கோகுலா, ஏ நீ போவையா?
எல்லாரும் தூங்கிட்டாங்க, இப்ப தூங்கிறானா?
பரவாயில்ல போ.
கால் வலிக்குதும்மா.
வேலையெல்லாம் முடிஞ்சதா?
படுக்கலாம் நான் போனால் அந்நேரம் வச்சு வச்சுக்கிறேன்.
படு படு போ.
வேலையெல்லாம் முடிஞ்சது போச்சா? இன்னைக்கு நாள் இப்படி போச்சு? இன்னைக்கு வேலையெல்லாம் நல்லபடியாக தான் போச்சு, முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு?
சரி, குழந்தை வந்துடாது. ஏன்டா அது மாதிரி?
இங்கிலீஷ் இருக்கு, தமிழில் சொல்லுங்கள். இங்கிலீஷ் தெரில.
ஏன்டா
புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க.
பண்டவா பண்டவா காப்பாத்துறப்பா. ஏன்டா இப்படி சோதிக்கிற எங்களை? போனால் தான் ஒன்று ஒரு
சூப்பராக பேச்சு. நன்றி நன்றி. என்ன சாப்பிட்டீங்க? வராங்க மம்தா மேடம். இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். நான் பத்து வருஷமாக டைலர் வேலை செய்கிறேன். அப்படியா? சரி சரி. எந்த ஊர்ல இருக்கீங்க? என்ன ஆச்சா? புரியல. ஹாய் ஹாய். இங்கிலீஷ் இருக்கு, தமிழில் சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரில.
உங்கள் மாமா என்ன
இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்க.
சாப்பாடு பத்தலடி, தூக்கம் வரல, வயிறே காலியாக இருக்கு.
ஓகே, குட் நைட் சொல்லியிருக்கீங்க. Good night, good night.
ஏ வாடா படுற மாதிரி.
கறி குழம்பு தான் செஞ்சு இருந்துச்சு.
ஏ பத்து மணி பத்து மணி ஒன்பது
நிம்மதியா?
சீரியஸா.
போ.
அது ஏன் போகிறான்னு தெரியல, தம்பி இருக்கானா?
சா சானிடேமோ చేసిందేమో.
ஏய் ஏய் போடு வச்சுக்கணும்.
Okay, good night, good night. Hi அக்கா. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? லைவ் சப்போர்ட் பண்ண எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் இரவு வணக்கம்.
இதுவே பத்து மணிக்கு முடிஞ்சுதுங்க.
புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க.
ம், பன்னெண்டாம் தேதி முடியுது.
இன்றைக்கி படம் பார்த்துட்டே லைவ் போட்டிருக்கோம்.